ஏன் மாதிரி கொண்டு தம்பி இன்னும் தோட்டத்துக்கு போகலையா? உள்ளுக்குள்ளதான் சத்தம் கேக்குது. இன்னைக்கு எலுமிச்சம்பழம் எல்லாம் பொறுக்கணும். நேத்து அடிச்ச காத்துலயே பிஞ்செல்லாம் கொட்டிருக்கும். என்ன இவன் பொறுப்பே இல்லாத வீட்டுல படுத்து கிடக்கான். என்ன ஆச்சுன்னு தெரியலையே. ஏதோ மேலுக்க முடியலையா? ஐயா ராசே,
மனுஷா, ஏற்கனவே அவன் கோவத்துல இருக்கான். நீ வேற கூப்பிட்டு வேலைக்கு போகலையா அங்க போகலையான்னு கேட்டு மேல எதுவும் ரொம்ப இழுத்து விட்டுடாத. சும்மா உட்காந்துட்டு இரு.
கோவத்துல இருக்கானா? என்ன கோவம்? காலையில கூட என்கிட்ட நல்லா தான் பேசுனா. என்னடி உனக்கும் அவனுக்கும் எதுவும் மறப்பா?
ஆமா மறப்புத்தான். என்ன செய்ய, நான் பெத்த பிள்ளை இப்படி எல்லாம் மாறும்னு நான் நினைச்சு பார்த்தேன். இதுவரையும் ஆத்தாவ வாயை திறந்து என்ன தானே கேட்டதில்ல. ஆனா நேத்தி ஐயோ என்ன பேச்சு பேசுனா என் மயன், என் மயனா அதுன்னு என் நெஞ்சே வெடிச்சு போயிடுச்சு.
அப்படி என்ன மட்டும் கேட்டா உன்னைய உன் வாயை வச்சுக்கிட்டு நீ சும்மா இருந்திருக்க மாட்டேன். நல்லா அவங்ககிட்ட வாங்கி கட்டிக்க. எட்டி எதுவும் உன் வேலையை பார்த்துக்கிட்டு இருன்னு சொன்ன காதுல வாங்கினதானே முந்திரி கொட்டையாட்டம் எல்லாத்துலயும் மூக்க நுழைச்சிக்கிறது.
ஏன் உன்னைய மாதிரி என்ன இருக்க சொல்றியா வீட்டுல? எதுவும் 3 வேளை நல்லா மூக்க மட்டும் சாப்பிட்டுட்டு ஓரமா முடக்கிட்டா போதுமா? என்ன நடக்குது ஏது நடக்குது யார் என்ன செய்யறான்னு எதையும் பார்க்க வேண்டாவா என்ன?
அம்மா தாயே, நீ என்னைய மாதிரிலாம் எங்கேயும் மூலையில முடங்கி இருக்க வேணாம். மகாராணி கணக்கா என்னென்ன வேலை பார்க்கணுமா எல்லாத்தையும் பாருங்க. வயசான காலத்துல எவ்வளோலாம் என்ன சொல்ல. சரி, தம்பிக்கு உனக்கு என்ன சண்டை, என்ன சொன்னா? என்கிட்ட சொன்னதானே நான் ஏன்டா என்னடான்னு கேட்க முடியும். அப்புறம் திடீர்னு நாளை பின்ன வந்து உன் மகன் என்கிட்ட சண்டை போட்டானே ஒரு வார்த்தை கேட்டேன்னு என்னைய பிடிச்சிக்குவே.
அது ஒண்ணும் இல்லையா, தனி ராசாத்திக்கிட்ட 30,000 பணம் கொடுத்து வச்சிருந்தல, அந்த காசு அப்புறம் என்னுடைய பழைய நகநட்டு எல்லாத்தையும் சேர்த்து வச்சு தங்கத்துக்கு 3 சவரன்ல தாலி செயின் எடுத்து போட்டேன். அதான் உன் மயங்காரன் ஏமா நாளா இருக்கிறது தெரியலையா, ஒரு வார்த்தை என்கிட்ட கேட்டுட்டு செஞ்சா என்ன போனா என்னன்னு நேத்தி அப்படி பேசினா. தாத்தா நானே இப்பதான் அவனோட கோவத்தை பாக்குறேன்னா பாத்துக்கியா, அவ்வளோ ஒரு மாதிரி பேசினாயா, என் மனசே கேட்கல. என்னடா இது நம்ம மாவன் இப்படி பேசுறானானு நானும் ஒரு மாதிரி ஆயிட்டேன். என்னத்த செய்ய, குடும்பம் குட்டி அப்படின்னு வந்துடுச்சுன்னா அவ அவன் அவன் குடும்பத்தை தான் பார்ப்பான். ஆத்தா அப்பன்னு யாரும் பார்க்க மாட்டான்.
ஆ தெரியும்ட்டு எனக்கு அப்பவே தெரியும். நீ அந்த பணத்தை என்கிட்ட கொடு என்கிட்ட கொடுன்னு நீ புடுங்கும் போதே நினைச்சேன். ஆமா, அந்த பிள்ளைகிட்ட கொடுத்த பணம் உன்கிட்ட எப்படி வந்துச்சு? அந்த பணத்தை தான் அந்த பிள்ளை உங்க அப்பாட்ட கொடுத்துட்டேன்னு சொல்லிடுச்சுல.
அவ அவங்க அப்பா கிட்டையும் கொடுக்கல, ஆட்டுக்குட்டிக்கிட்டையும் கொடுக்கல. அவ போக்குல பணத்தை போட்டுட்டு வீட்டை திறந்து கிடச்சிட்டு இந்த அடுத்த வீட்டுக்கு போயிட்டா ஊரு கதை பேச. நான் செம்ம செவனேண்டு துவைச்ச துணியை காய வச்ச துணியை எடுத்துக்கிட்டு இந்த அவ ரூமு பக்கத்துல போனேன். பணம் என்னன்னா பெட்டு மேல கிடக்கு. அடியாத்தி என்னடி இது இங்க பணம் கிடக்கானே, அப்புறம் நான் தான் கொண்டு வச்சிருந்தேன். அவளும் உண்மையை சொல்லுவா சொல்லுவான்னு திருவி திருவி கேட்டு பாக்குற, அவ வாயிலிருந்து எதுவுமே சொல்லலையா. சரி வீட்டுக்குள்ள யாரும் ஆளு சந்தேகப்படுவான்னு நினைச்சா அதுவும் இல்ல, படியை தூக்கி அவங்க அப்பா மேல போட்டுட்டா. பரவாயில்ல மருமகாரி, யாரையும் எதுவும் சந்தேகப்படாம தான் பழியை ஏத்துக்கிட்டாலும் பரவாயில்லன்னு சொல்லி எல்லாருக்கிட்டையும் விட்டு கொடுத்து தான் போயிருக்கா. பணத்தை நான் வச்சிருக்கேன்னு சொன்ன பிறவும் ஏன் அத்தை எடுத்தீங்க, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாமே அப்படி இப்படின்னு கோவத்துல கத்துனா. அப்புறம் நான் ஏண்டி அம்மா நான் தான் உன்னைய கேட்டுக்கிட்டே இருந்தேனே, அந்த பணத்தை நான் தான் எடுத்தேன்னு நான் உங்ககிட்ட சொல்லாம சொன்னனே, நீ ஒரு வார்த்தை பணத்தை காணும்னு என்கிட்ட கேட்டியாட்டி, என்கிட்ட எதுவும் சொன்னியாட்டின்னு சொன்னதும் எத்தையும் நீ மன்னிச்சிருங்க, எப்படி உங்கள்கிட்ட கேட்கறது என்ன பண்றது அப்படி இப்படின்னு அவளும் அப்புறம் கதையை விட்டா.
அங்க மொத்தம் ஆம்பளை அளவெல்லாம் கண்ணை மறைச்சி நீங்க பொம்பளைங்களா ஒரு வேலையை பாக்குறீங்க. இப்படி எல்லாம் திருட்டுத்தனமா பண்ணா அவன் கேட்காம என்னட்டி செய்வான்? உன் மவளுக்கு என்ன அவசரமா தாலி செயினுக்கு ஏன் உன்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தாளா?
அது எப்படி அவ கேட்டா நம்ம செய்ய முடியும்? நம்மளோட கடமையை நாம தான் செய்யணும். நானும் உன் மாமக்காரன் இப்ப எடுத்து போடுவான் அப்ப எடுத்து போடுவான்னு தள்ளி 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 வச்சேன். அவனை எடுத்து போடுற மாதிரி தெரியல. அவன் 3 பிள்ளைய பாக்குறதா இல்ல நம்மளை பாக்குறதா இல்ல உன் மொவ குடும்பத்துக்கு சோறு போடுறதா? சரி அவனுக்கு மேலேயும் சிரமம் கொடுக்க வேணான்னு எடுத்து கொடுத்ததுதான் குத்தமா போச்சு. ஏமா என்கிட்ட சொல்லல, எதுக்குமா என்கிட்ட சொல்லலன்னு ஆத்தா மேல கோவம்.
சரிட்டி சரிட்டி, கோழி மிரிச்சா குஞ்சு மடமாவ போது. பேசுவான் பேசுவான், நீ அதுக்கெல்லாம் எதுவும் மனசு போட்டு குழப்பிக்காத என்ன?
ஆவி சண்டாலே அந்த பொம்பளைய நான் என்னம்மா பகுமானமா வச்சிருந்தேன். என்னையே இப்ப முடிய இழுத்து போட்டு கதவை தள்ளி உள்ள போடுன்னு சொல்லி என்னைய துரத்தி விட்டு போட்டாளே. ஐயோ என்ன மனுஷா, அங்க பாரு, உன் தங்கச்சி மாவ வசந்தி வந்திருக்கா. என்னன்னு தெரியலையே, மூஞ்சில சொங்கி போயிருக்கு. ஏன் வசந்தி என்னடி எப்பவும் எத்தனை வாய் நிறைய சிரிச்சுக்கிட்டு கலகலகலகலன்னு வீட்டுக்குள்ள நுழைவ, என்ன ஆச்சு?
அம்மாடி வசந்தி, இங்க வா இங்க வா. ஏன் மூஞ்சிலாம் ஒரு மாதிரி செவந்து போயிருக்கு? எதுவும் சண்டையா வீட்டுல? என்னமாச்சே?
அண்ணன் இருக்காரா? என் அண்ணன் எங்க? என் அண்ணனை நான் பார்க்கணும்.
உன் அண்ணன் விளங்காதவன் எந்த ஒயின் ஷாப்ல குடிச்சுக்கிட்டு கிடக்குறான்னு தெரியலையே. அவனை வந்து வீட்டுல தேடினா எங்க இருந்திருப்பான்? எங்கேயாவது ஒயின் ஷாப்ல போய் தேடிப்பாரு, அங்கதான் குடிச்சிட்டு சாக்கடைக்குள்ள தலையை ஊத்துக்கிட்டு கிடப்பான்.
எம்மள சும்மா இரியா. என்னடி என்னைக்கு இல்லாத அதிசயமா அண்ணனை தேடி வந்திருக்க? அவனை கண்டாலே ஆகாதுன்னு சொல்லுவேன், அவனை சுத்தமா மதிக்க கூட மாட்டேன். என்ன இது அதிசயமா இருக்கே? ஒன்னும் புரியலையே. எத்த நான் என்னன்னு சொல்லுவேன், ஏதுன்னு சொல்லுவேன்? என் வீட்டுல நடக்கிற அநியாயத்தை நான் வாயை திறந்து எப்படி சொல்லுவேன்?
அந்த அந்த பிடிச்சத உக்காரு உக்காரு உக்காந்து பேசு. ஐயோ எதுவும் பெரிய பிரச்சனை போலயே.
ஏமாமா உங்க பேச்சு கேட்டதுன்னு உங்க தம்பி மையனை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அந்த ஆளு ஒண்ணும் இல்லாத மனுஷன், அவன் குடும்பமும் ஒண்ணுத்துக்கு புண்ணியம் இல்லாத குடும்பம்னு தெரிஞ்சு என்னைய கொண்டு போய் அந்த படுகுழியில தள்ளி இப்படி அந்த கிழவி என்னை அடிச்சு வெளியே துரத்துற அளவுக்கு ஆளாக்கிட்டீங்களே. என்னடி சொல்ற? உன் மாமியாரை அடிச்சு வெளியே துரத்துச்சா? எடி இது அந்த ஆண்டவனுக்கே அடுக்காது. என்னைய கூட சொல்லு, நான் ஒத்துக்குவேன். ஆனா அவ அப்படி கிடையாது டி, ரொம்ப நல்ல பொண்ணு.
அதானே என்ன மாதிரி குழந்தை இந்த புள்ள பேசுறதெல்லாம் எப்படி இருக்கு? உன் புருஷனுக்கு மட்டும் என்னமா குறை? ஏதோ கண்ணுக்கு லட்சணமா இருக்கான், நல்லா கை நிறைய சம்பாதிக்கிறான், அதனாலதான் அவனை உனக்கு கட்டி வச்சேன். அங்க என்னமோ வேணும்னே போய் உன்னை அந்த வீணா போன வாழ்க்கையில தள்ளி விட்ட மாதிரி பேசுற. உனக்கு ஒழுங்கா குடும்பம் பண்ண தெரியல. இந்த பக்கம் உன் அண்ணங்கார என்னன்னா குடிச்சிட்டு என் மொவ வாழ்க்கையை வீணாக்குறான். அந்த பக்கம் நீ என்ன பண்ணிக்கிட்டு திரியிறியா யாருக்கு தெரியும்?
அட இந்த கூத்தை ஏன் கேக்குறீங்க? இவளை பத்தி தான் ஊரே சிரிப்பா சிரிக்குத. ஒத்த ரூபா அவன் சம்பாரிச்சு கொடுக்க பத்தலையா, அப்படியே அது இது ஆளு போலு லொட்டு லொசுக்குன்னு வீடு முழுக்க வாங்கி குமிச்சு வச்சிருக்கா. என்ன அத்தை, நான் என்னமே வேணுமனே வாங்கி போட்ட மாதிரி பேசுறீங்க? எல்லாம் வீட்டுக்கு தேவையான சாமான் தானே. எனக்கு நான் அவனை ஒரு நகரட்டை வாங்கி எடுத்து போட்டுக்கிட்டேனா, இல்ல என் ஆத்தா அப்பா தான் இருக்காங்களா அவங்க கிட்ட கொண்டு போய் கொடுக்கறதுக்கு? அந்த மனுஷன் நல்லா இருக்கணும், அவன் சொகுசா இருக்கணும், அவங்க ஆத்தாக்காரி நல்ல சம்பரமா இருக்கணும்னு சொல்லிட்டு தானே ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா வாங்கி போட்டேன். உங்ககிட்ட இல்லாத பொல்லாதையும் வந்து பொத்தி வச்சுட்டாங்களே. நீ செய்யறதெல்லாம் எங்களுக்கு தெரியவே தெரியாது பாரு. உன்னைய பத்தி அப்படியே வந்து பொத்து வைக்கிறாங்க பொத்து. உன் புருஷன் எப்படி சம்பாதிக்கிறானோ அதுக்கேத்த மாதிரி தான் நீ கொடுத்தா நடத்தணும். இந்த பாரு, இப்படி ஆடிக்கிட்டுலாம் நின்ன ஒரு பொட்டை பிள்ளை வச்சிருக்க, அவளை வச்சு ஒன்னும் காரியம் நடத்த முடியாது.
சொகுசா இருக்கிறதுக்கு தான் எல்லாரும் ஆசைப்படுவாங்க, யாரும் வேணாம்னு சொல்ல மாட்டாங்க. அதுக்காண்டி இருக்கிற வீட்டை கூட வித்துப்புட்டு நடு ரோட்ல நின்னு இந்த நான் இருந்தா இந்த ஹோட்டல்ல தான் இருப்பேன், தின்னா இந்த ஹோட்டல் கடையில தான் தின்னுவேன்னு சொன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அப்ப எனக்குண்டு யாருமே சப்போர்ட் பண்ணல, நான் செய்யறது எல்லாமே தப்புன்னு தான் எல்லாரும் சொல்றீங்க.
நீ செய்யறது தப்புன்னு யாரும் சொல்லலம்மா. நீ செய்யற நீ கொஞ்சம் பொறுப்போட நடந்துக்கன்னு தான் சொல்றேன். உனக்கு தேவைப்பட்டதெல்லாம் வாங்கு. அது ஏன் கடனை உடனே வாங்கி வாங்குற? இந்த ஒத்த ரூபா ஒத்த ரூபாயை சேர்த்து வச்சு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வாங்கினா என்ன வாங்கிப்ப? இதனால வரையும் என் வீட்டுல ஒரு டிவி கூட வாங்கி வைக்கலன்னா பாத்துக்க. ஊர் பேரெல்லாம் என்ன சொல்லுவாங்க? அவங்க கிட்ட என்ன பணமா இல்ல காசா இல்ல, அவன் சம்பாதிக்கிறான், அந்த அவங்க அப்பன் சம்பாதிக்கிறான், ஆத்தா சம்பாதிக்கிறான், இல்ல அதுக்கு மருமையங்காரன் வந்து மாமியா வீட்லயே சம்பாரிச்சு கொட்டுறான்னு ஊரே எங்களை பார்த்து தான் பறந்து பேசுது. ஆனா எங்க கஷ்டம் என்னன்னு எங்களுக்கு தானேமா தெரியும். நாங்க ஏதோ எங்க தலையெழுத்து நினைச்சுக்கிட்டு கிடைக்கிற கஞ்சி குடிச்சுக்கிட்டு காலத்தை ஓட்டிக்கிட்டு கிடக்குறோம். அடுத்தவன் நம்மளை பார்த்து பேசுறான்றதுக்காக வாயை பழந்தா அப்புறம் ஊர்ல போற காக்கா குருவி எல்லாம் நம்ம வாயில தான் பேண்டு வச்சுட்டு போவோம்.
அம்மா எடுத்து எடுப்புக்கெல்லாம் கண்ணை கசக்கிட்டு வந்து நிக்காத வசந்தி, போய் ஒழுங்கா புருஷன் கூட குடும்பம் நடத்துற வழியை பாரு. என்ன வேணா சொல்லுங்க எத்த, நான் இனி அந்த மனுஷன் கூட ஒரு நிமிஷம் வாழ மாட்டேன். உனக்காண்டி செஞ்சதெல்லாம் போதும், எல்லாம் போச்சு, நாசமா போச்சு. அந்த மனுஷன் கஷ்டப்பட்டு கடன் பட்டாத அவனுக்கு புத்தி வரும். என்னையே ஏத்தி கையை நீட்டி அடிக்கிறான்.
மாதிரி குழந்தை, உன் மவளும் இந்த பிள்ளையும் ஒரே ரகம் போல இருக்கு. ரெண்டு ஒரே குட்டையில ஊர்னா மாட்டதே. கொஞ்சமாவது புருஷனுக்கு மரியாதை கொடுத்து பேசுதுல பாரு. நாங்க எங்க அனுபவத்துல சொல்றதை சொல்லிட்டோம். இனிமே நீ உன் புருஷன் கூட இருந்தாலும் இரு, இல்ல எதுவும் செஞ்சாலும் செஞ்சுக்க. யாரும் வந்து எங்களை கேட்க கூடாது, அவ்வளவுதான். என்னைய பொறுத்த அளவுக்கு அவன் நல்ல தங்கமான பையன். அம்மா நீ இந்த மாதிரி வந்து நீலி கண்ணீர் வடிச்சுக்கிட்டு நின்னு வீடு வீடா பஞ்சாயத்து பண்ண எல்லாரும் உனக்காண்டி வந்து கேட்பாங்கன்னு பகல் கனவு கண்டுகிட்டு நிக்காத. செய்யறதெல்லாம் நீனு, பண்ற தப்பெல்லாம் உன் மேல இருக்கு. போ பிள்ளை, போ போ.
அண்ணன் வரட்டும், இதுக்கு ஒரு முடிவு கட்டாம நான் போக மாட்டேன். என் புருஷன்காரன் என்னை அடிச்சா கூட பரவாயில்ல, அதை கூட நான் தாங்கிக்குவேன். என் மாமியாக்காரி அந்த கிழவி என்னைய வெளியே போன கதவை தள்ளிட்டான். ஒண்ணு இல்லைன்னா ரெண்டு முடிவு தெரிஞ்சாகணும். அந்த வீட்டுல என் மாமியா இருக்கணும், இல்ல நான் இருக்கணும். இதுதான் என்னோட முடிவு. இனிமேல் அந்த கிழவிய வச்சிருக்கவே கூடாது. மனுஷா வாயா, அவ போய் நம்ம சொல்லிய பாக்கும். ஒட்டை கோழியை பார்த்து சேவை கோழியை முக்கிக்கிட்டு நிறுத்தான். அவ இருக்கிறதாலதான் ஏதோ உனக்கும் உன் புள்ளிகளுக்கும் தோண சோறு குழம்பு ஆக்கி வச்சுட்டு வீடு வாசல சுத்தம் பண்ணிக்கிட்டு கிடக்குறா. அவளையும் வீட்டை விட்டு துரத்துறியா? துரத்து துரத்து, நல்லதுதான்.
மறி குழந்தை, நான் தம்பி போய் தோட்டத்துக்கு போறான்னு கேக்குறேன். நீ என்ன ஏதுன்னு இந்த பிள்ளைக்கு சோத்த கத்த போட்டு இங்கே இருக்க சொல்லு. அப்புறம் அங்க போய் எதுவும் சண்டை கண்டை போட்டுக்கிட்டு நிக்க போகுது. என்னத்தை செய்ய, நாலு பேர் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நாம கல்யாணத்தை முடிச்சு விட்டேன். ஆனா அது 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 விருப்பத்துக்கு தான் வாழ்வானுச்சுன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? பெரியவங்க புத்திமதி தான் சொல்ல முடியும்.
வந்தவ பிள்ளைகளை அழைச்சிட்டு வந்தா என்ன தனியா வந்திருக்க? அது ரெண்டும் என்னடி பண்ணுவா? இனி பிள்ளைகளையும் பார்க்க மாட்டேன், புருஷனையும் பார்க்க மாட்டேன். அந்த ஆளுக்கு ஒரு முடிவு கட்டுனாதான் உண்டு. சரி அழாத அழாத, இரு சோறு போட்டுட்டு வரேன், சாப்பிடு. சாப்பிட்டியே? ஆமா, அப்படி அடியோட பிடிச்சா விட்டுவாக, கொஞ்சம் லேசா விட்டு அரங்க.
தம்பட்டி அறக்குற இன்னும் எத்தனை எல்லட்டி வேணும்?
இதோட போதும். விட்டா நீரு இருக்கிற எல்லா குருத்தலையும் அறுத்துருவீங்க. உங்களை கூப்பிட்டு பாருங்க. இதுக்கு மாமாவை கூப்பிட்டு இருந்தாலே அவரு நல்ல நாலு இலையா பார்த்து அறுத்து கொடுத்துருப்பாரு.
தம்பட்டி நான் வேலைக்கு கூட போகாம நீ கூப்பிட்டான்னு காலையிலேயே வந்து எல்லாம் அறுத்து கொடுக்க வந்த பத்தியா? என்னையும் சொல்லணும். வாழைப்பூ போதுமா இல்ல இன்னும் ரெண்டு இருக்கு அதையும் பறிக்கவா?
அந்த வேண்டாம் வேண்டாம், இதுவே நிறைய தான் இருக்கு. இதுல ஒரு ரெண்டு நம்ம இன்னைக்கு செஞ்சுக்கிட்டா கூட ரெண்டு வச்சுக்கிட்டு ஒன்னு அந்த உமாளுக்கு கொடுத்து விடலாம். அவ தான் ரொம்ப நாளா வாழைப்பூ இருந்தா கொடுக்கான்னு கேட்டுக்கிட்டு கிடந்த.
வீட்டுல கடலை பருப்பு இருக்காடி? வாழைப்பூ வடை சுட்டு கொடும்டி, சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது.
அத்தையும் மாமாவும் மெதுவடை தான் வேணும்னு கேட்டாங்க. அதனால உளுந்து மட்டும் தான் ஊற வச்சிருக்கேன். பருப்போட உங்க ஒரு ஆளுக்கு மட்டும்தான் பிடிக்கும். வீட்டுல வேற யாரும் சாப்பிட மாட்டாங்க. உங்க ஒரு ஆளுக்கா ஒவ்வொன்றா நான் தனித்தனியா செஞ்சுக்கிட்டு இருக்க முடியும்? இன்னொரு நாள் எப்பயாச்சும் செஞ்சு கொடுக்க.
உன் அத்தையும் மாமாவும் என்ன விரும்புறாங்களோ அதுதான் நீ சமைச்சு போடுவ, எனக்கெல்லாமா செய்வ? சரிடி போ. இந்த வாழைப்பூவாவது மத்தியானத்துக்கு சமைப்பியா மாட்டியான்னு தெரியல.
அதுவும் அத்தை செய்யின்னு சொன்னதான் செய்வேன், இல்லைன்னா அப்படியே வச்சிருவேங்க.
இது எனக்கு சாப்பிடணும் போல இருக்குடி, செஞ்சு கொடுட்டி.
தாரேன் தாரேன், வாங்க வாங்க.
நீ போய் சமைய வேலையை பாரு, நான் தோட்டத்துக்கு போயிட்டு அப்படியே வேலை செய்ய ஆள் வந்திருக்காங்கன்னு பார்த்துட்டு சத்த நேரில் வாரேன்.
பெருசா போயிட்டு வாங்க. அத்தையும் மாமாவும் வேற காலையிலேருந்து விரதம்னு சாப்பிடாமலே கிடக்காங்க. நான் சீக்கிரம் படைச்சிருவேனே.
நான் பார்த்ததுலேயே மாமியாருக்கும் மாமனாருக்கும் விழுந்து விழுந்து வேலை செய்யற ஒரு ஆளு யாருன்னா என் பொண்டாட்டி ஒருத்தியே தான் இருப்பா.
வசந்தி பாட்டி எப்படி வந்த? இந்தா இப்பதாங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்தேன். உங்க அத்தையும் மாமாவும் இங்க இருந்தாங்க. ரெண்டு பேரையும் ஆளை காணோம், எங்க போனாங்க? இப்பதான் அத்தை இந்த மாட்டுக்கு வைக்கலி போட்ட போயிருக்கு. வசந்தி, நேத்து என்னமோ உனக்கும் உன் மாமியாருக்கும் சண்டையா? ஏன்டி நீ இப்படி எல்லாம் பண்ற? ராவு தம்பியை நீ பிடிச்சதானே கல்யாணம் பண்ண. பரவ எதுக்குடி நல்லபடியா வாழறதை விட்டுப்புட்டு சும்மா எதுக்கு தேவையில்லாத சண்டை போட்டுக்கிட்டு கண்ணை கசிக்கிட்டு நிக்கிற சொல்லு? ஏக்கா, அந்த வீட்டுல நடக்கிறதெல்லாம் உனக்கு தெரியாது. அதெல்லாம் சொன்னா இதுன்னு சொல்ல வேண்டாமா, எல்லாம் எனக்கு தெரியும். நீ மட்டும் என்ன எனக்கா சப்போர்ட் பேச போற? உன் குழந்தைக்காரருக்கு தான் சப்போர்ட் பேசுவேன். நீங்களாம் சேர்ந்து வச்சு தானே எனக்கு கல்யாணம் முடிச்சு விட்டீங்க. நீதாக்கா அந்த ஆளுக்கும் எனக்கும் ஒன்றும் இல்லை உறவும் இல்லை ஒட்டும் இல்லைன்னு சொல்லி பிரிச்சு விடணும். என்னது ஒட்டும் இல்லை உறவு இல்லைன்னு பிரிய போறியா? இப்படி என்ன இப்ப நடந்துருச்சு? ஏன் உன்னை விட்டுட்டு என் குழந்தை வேற யாரையாவது? ஏக்கா ஏக்கா என்ன பேச்சு பேசுற? அப்படிலாம் கிடையாது அந்த ஆளு. வேற என்னட்டு வேணும்? எங்கேயும் குடிச்சிட்டு கூத்தடிச்சுக்கிட்டு வேற எதுவும்? அட அந்த மாதிரியும் இல்ல, நல்ல சம்பாரிச்சு கொண்டு வந்து ரூபா கொடுக்குறாரு. பரவு வேற என்ன உனக்கு குறையா சொல்லு? உன்னை எங்கேயும் வேலைக்கு போய் சம்பாரிச்சுட்டு வாட்டின்னு சொல்லி அனுப்புறாரா என்ன? ஐயோ, அப்படியெல்லாம் நம்ம அபாண்டமா சொல்லக்கூடாதுக்கா. அந்த மாதிரியெல்லாம் ஒரு நாளும் சொன்னது கிடையாது. என்ன எனக்கு பிடிக்கலன்னா நாலு பேரும் மதிக்கணும், நாலு பேரும் வீட்டுக்குள்ள வந்து உக்காந்தா நிறக்க பொருள் இருக்கணும், பண்டம் இருக்கணும், பாத்திரம் இருக்கணும்னு ஏதோ ஆசைப்பட்டு ஒவ்வொன்றா கண்ணுக்கு பிடிச்சதா வாங்கி வைக்கிறேன். அது அந்த மனுஷனுக்கு பிடிக்கலையா? இல்லையே, நான் நேத்து நடந்த சண்டை வேற மாதிரி இல்ல கேள்விப்பட்டேன். ஆடி பெருக்கு தாலி கூட பிரிச்சு கோக்க மாட்டேன்னு சொல்லிட்டியா? எங்க மட்டும் உன் தாலி கைத்த காணோம்? இந்த நேத்து அந்த மனுஷன் போட்டு அடி அடின்னு அடிச்சு போட்டாரு. அதான் அவர் மேல உள்ள கோவத்துல கயிறு தூக்கி கழட்டி இருந்துட்டேன். கோவம் தீர வரைக்கும் அதை நான் திருப்பி தொட மாட்டேன் ஏக்கா. அடி பாவி, கழுத்துல போட்டிருக்க மாங்கலத்தையே கழட்டி வீசி இருந்தன என்னடி நீ? அடி கடவுளே, நீ இப்படி எல்லாம் இருப்பேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல வசந்தி. ஏக்கா உனக்கு என்ன நல்ல ராணி மாதிரி வாழ்க்கை கிடைச்சிருச்சு. உன் புருஷன் உன் சொல் பேச்சு கேட்டுக்கிட்டு அப்படியே நிக்கிறாரு. இந்த வீட்டுல நீ வைக்கிறது தான் சட்டம். உன்னைய மாதிரிலாம் எனக்கு ஒரு வாழ்க்கை கிடைச்சிருந்ததுன்னா நான் எதுக்கு அப்படியெல்லாம் கழட்டி வீச போறேன்? ஏண்டி, நாம எப்படி நடந்துக்கிறோமோ அதை பொறுத்து தாண்டி இருக்கு. அவன் போக்குக்கு இந்த செல்லு ஒண்ணு வாங்கி வச்சுக்கிட்டு எப்ப பாரு அதை வச்சுக்கிட்டே நோண்டிக்கிட்டு அப்படியே வீட்டுல பிள்ளைகளுக்கு சோறு குழம்புன்னு எதுவும் போடாத உன் மாமியாரங்களை வேலை வாங்கிக்கிட்டு இருந்தா இப்படிதான் செய்வாங்க எல்லாரும். உனக்குன்னு கொஞ்சமாவது பொறுப்பு இருக்கணும் மட்டி. சரி விடு, ஏதோ ஆகாத நேரம் பண்ணிட்ட.
இனிமேலும் அப்படியெல்லாம் பண்ணாத. தாலின்றது சும்மா கிடையாது சரியா? திடீர்னு உன் புருஷனுக்கு எது ஒண்ணு ஆச்சுன்னா யார்கிட்ட பாப்பா உங்களை? ஒருத்தவங்க இருக்கிற வரையும் அவங்களோட அருமை நமக்கு தெரியாது. அவங்க இல்லாத போனாதான் தெரியும் அதை பத்தி. ஒரு பொம்பளை எம்புடு நேரம் தான் காலையில இருந்து சாப்பிடாம கிடக்குவான். ஏண்டியம்மா, இன்னைக்கு ஆடி அமாவாசைன்னு உனக்கு தெரியாதா என்ன? ஒரு வீடு துடைக்கல, வாசல் துடைக்கல, எல்லாம் அப்படி அப்படியே கிடக்கு. இன்னைக்கு நானும் உன் மாமனாரும் விரதம் இருப்போம்னு உனக்கு தெரியாதா? ஒவ்வொன்றா சொன்னாதான் செய்வியா? வீட்டுக்கு வாசலுக்கு எப்படி நாரிக்கிட்டு கிடக்கு பாரு. உன் புருஷங்காரன் எங்க தோப்புக்கு போகலையாமே? உன் மாமனார் கேட்டாரு. எத்த காலையில எழுந்து வீடு வாசலெல்லாம் தொடச்சு விட்டுட்டு இந்த ஒலையப்பட்டு சோத்தாக்கி சாம்பார் வச்சு ரசத்தை வச்சு அப்பளமும் பொரிச்சு இந்த தொட்டுக்கைக்கு வாழைப்பூ செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இந்த இன்னும் ஒரு 10 நிமிஷம் தான் இருங்க, 12 மணிக்கெல்லாம் படைச்சிடலாம். வீடு என்ன இது தொடச்ச வீடு மாதிரியா தெரியுது? ஆ சரி, என்னமோ சொல்றப்போ. அட ஆமா, நீ என்னத்துக்கு போய் வாழைப்பூவை பறிச்சுக்கிட்டு வந்த? அதான் உருளைக்கிழங்கு இருக்குல்ல, அதை போட்டு பொரியல் பண்ணதுன்னு நான் உங்ககிட்ட சொன்னேன். சின்னோண்டு இருக்கு, அந்த பூவை இப்பவுமே உடைச்சிட்டேன். இன்னும் ஒரு வாரம் கழிச்சு பறிச்சா என்னமா? என்னதான் அவசரமா தெரியல உனக்கு. என்கிட்ட கேட்டு செஞ்சா என்ன? கேட்டுட்டு செய்யறதுல என்னமா கஷ்டம்? இந்த வாழையில ஆக்க தான் போனேன். அப்புறம் உங்க மவங்கர தான் வாழைப்பூ இருக்குட்டி, இந்த கொண்டு போய் எதுவும் சமைச்சு கொடுன்னு சொன்னாரு. அவரு தான் வாழைப்பூ கூட்டு செய்ய சொன்னாரு இத்த. ஓஹோ, உன் புருஷன் கேட்டாரோ? சரி சரி செஞ்சு கொடு. வீட்டுக்கு பெரிய மனுஷி இருக்கான்னு அவன் என்ன அதையே நினைக்கிறான்? அவன் வைக்கிறது தான் சட்டன்னு பேசிக்கிட்டு தெரியான். என்ன பண்ண நானு? வாழைப்பூ கூட்டு செஞ்சு உன் புருஷனுக்கே கூடு. சாப்பாடு சாம்பார் தான் வச்சியா, இல்ல உன் புருஷனுக்கு பிடிச்ச கத்திரிக்காய் போட்ட குழம்பு இல்ல மாங்காய் போட்ட குழம்பு எதுவும் வச்சியா? இல்லத்த, சாப்பாடு சாம்பார் தான் செஞ்சிருக்கேன். வடை பாயசம்லாம் நேற்று தான் செய்யல, இன்னைக்கு என்ன? ஆ செஞ்சாச்சத்த. மெது வடை தானே? இல்ல உன் புருஷனுக்கு பிடிச்ச பருப்பு வடை செஞ்சியா? இல்ல உன் புருஷனுக்கு பிடிச்ச மாதிரி தான் செய்வேன். உங்களுக்கு பிடிச்ச மெது வடை தான் செஞ்சேன். என்ன பண்ண, காலையில இருந்து சாப்பிடாம மயக்க கிரு கிரு கிருன்னு வருது. இப்படியே பட்னி கிடந்து நான் சீக்கிரம் செத்துருவோம் போல இருக்கு. ஏன் அத்தை, அம்மாவாசையில செத்தா நல்லதுதானே, நேரா சொர்க்கத்துக்கு போயிடுவாங்கல்ல? ஏன்டி உனக்கு இப்படி ஒரு சந்தேகம்? இல்ல சும்மா தெரிஞ்சுக்க தான் கேட்டேன். ஆமா ஆமா நல்லதுதான். அப்ப இன்னைக்கு என் வீட்டுல ஒரு பொணம் விழுறது கன்ஃபார்ம். வசந்தி, வந்தமா ஏதோ உக்காந்து சாப்பிட்டோமா போனமான்னு இரு. ஆகாத வேலையெல்லாம் எதுவும் பாத்துக்கிட்டு நிக்காத என்ன? அடே நீ சீக்கிரம் வாழைப்பூ உரிச்சிட்டு சமையல முடிக்கிற வேலையை பாரு. ஒரு வேலையை எடுத்தா செய்யறதுக்கு 4 நாள் ஆகுறது. ஆ செய்யற போங்க எத்த, சும்மா வந்து ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. இக்கா என்ன என்ன நடக்குது உன் வீட்டுல? என்னக்கா உன் மாமியார் இந்த பேச்சு பேசுது? ஆனா வீட்டை தாண்டி வெளியே வந்தீங்கன்னா மாமியார் மருமகளும் அப்படியே கொஞ்சம் கொலாவிப்பீங்க. உங்களை உட்காந்து பார்த்தா தானே தெரியுது. அடியாத்தி, சத்த நாளைக்குள்ள சிண்டுமுடி சண்டை நடக்காததான் குத்தமா போச்சு. ஏத்திய என்ன நாங்க எப்ப பாரு பேசிக்கிட்டே இருப்போம், சிரிச்சுக்கிட்டே இருப்போம், விளையாட்டுக்கிட்டே இருப்போம் நினைச்சுக்கிட்டீங்களா என்ன? ஒரு நாளைக்கு 1000 முறை சண்டை போடுவேன். அவங்க என்ன எதுவும் சொல்லுவாங்க, நான் உங்களை எதுவும் சொல்லுவேன். இந்த பரட்டி மாமியார் எல்லாம் எந்த காலத்துலயும் மாத்த முடியாது. அவங்களுக்குலாம் மருமகளை குறை சொல்லணும்னா தூக்கமே வராது. என்கிட்ட முந்தா நேத்து தான் சொன்னாங்க, எம்டி வாழை மரத்துல அவ்வளோ வாழைப்பூ இருக்க, எடுத்து ஒரு நாளும் பொரியல் செஞ்சு கொடுத்தா என்னன்னாங்க. இன்னைக்கு நானா போய் பறிச்சதும் என் பறிச்சா எதுக்கு பறிச்சா பறிக்கல குறையல கூடலன்னு அப்படி பேச்சு பாரு. அப்ப இதுக்கெல்லாம் நீ ஏன் எதுக்குன்னு எதிர்த்து கேட்கவே மாட்டியா? எதிர்த்து கேட்டா குடும்பம் எப்படி நடத்துறது? குடும்பம்னா அனுசரிச்சு தான் போகணும். எதிர்த்து கேட்டு மட்டும் என்னத்தான் ஆக போகுதா? அவங்க பேசுறத நிறுத்த மாட்டாங்க, நம்ம செய்யறதையும் நிறுத்த மாட்டோம். இந்த மாறி மாறி ஆளு ஆளுக்கு சண்டை போட்டுக்கிட்டு கிடந்தா ஒருத்தர் முஞ்ச ஒருத்தர் பாத்துக்காம எங்கேயாவது போய் ஒன்று கொடுத்துருந்தா நடத்திக்கிட்டு கிடக்கணும். நீ எத்தனை நாளைக்கு கத்திக்கிட்டு கிடக்க போறாங்க? 4 நாள் 5 நாள் அப்படித்தான். அதுக்கு பிறகு நாம வைக்கிறது தான் இந்த வீட்டுல சட்டம், நாம பண்றது தான் இந்த வீட்டுல எல்லாம்.
நேற்று கூட இந்த ஆடி பெருக்குக்கு அவளுக்கு புது தாலி செயின் எடுத்து போட்டிருக்காங்க. என் புருஷன் ஏன் என்கிட்ட கேட்காம செஞ்சீங்க வந்தீங்க போனீங்கன்னதுக்கு ஆத்தாளுக்கும் அவனுக்கும் சண்டை. அவங்காரன் கேட்டதால கிழவி அப்படியே பத்து நாள் போல இருந்துருச்சு. இதுவே நாம மட்டும் எதுவும் சாடை காட்டியிருந்தா அவளுதே வானத்துக்கு பூமிக்கு குதிச்சுட்டு கிடக்கும். மாமியாரங்க ஆடிக்கிட்டு தான் இருப்பாங்க, மருமகாரி அடங்கி தான் போகணும். ஏன்டி என்னட்டி புதுசா கேக்குற? மாமியார் வேலை சொல்றதும் மருமக வேலை செய்யறதும் இதுதானே காலங்காலமா நடக்குது. நம்பிட்டு தான் சட்டப்படிப்பு படிச்சாலும் மாமியார் கொடுமையை அனுபவிக்காத மருமகள் அந்த உலகத்துல இருக்காங்க.
என்னம்மா இன்னும் சமையல் வேலை முடிக்கல போலயே?
ஐயோ வந்துட்டீங்களா மாமா? ஐயோ வசந்தி வந்திருந்தாலும் அதான் அப்படியே பேசிக்கிட்டே உக்காந்துட்டேன். இந்த அப்படியே இந்த பூவை பிச்சு போட நேரமாயிடுச்சு. இந்த 10 நிமிஷம் தான், இருங்க இருங்க.
சரிப்பா, அதை நீ என்கிட்ட கொடுத்துட்டு போய் வேற எதுவும் வேலை இருந்தா பாரு. பாவம், நீயும் காலையில இருந்து எல்லாத்தையும் இழுத்து போட்டு செய்யற. இன்னைக்கு யாரும் எதுவும் உனக்கு ஒத்தாசை பண்ணலையா?
இப்ப என்ன இங்க வெட்டி மலிச்சிட்டு நானே எனக்கு ஒத்தாசை பண்றதுக்கு வேற 9 பேர் தேடுறீங்க. நல்லா இருக்க நானும் உங்க அம்மாவும் அடிச்சுக்கிட்டாதான் உங்களுக்கு நிம்மதியா இருக்கும் போல. அதுக்குதான் நீங்க ஆசைப்பட்டுட்டு நிக்கீங்க.
உனக்காக தானே நான் பேசுறேன்.
இதெல்லாம் ஒண்ணும் பேச வேணாம். நானும் என் மாமியாவும் நல்லா தான் இருக்கும். ஏதாவது கேட்க போய் கேட்க போய் தான் பருவ அவங்க உங்க மேல இருக்கிற கோவத்தை அப்படியே கொண்டு வந்து என் மேல காமிக்கிறாங்க. இந்த முந்தா நேத்து வாழைப்பூவை பறிச்சா என்னன்னு கேட்டவங்க இப்ப ஏன் பறிச்சா எதுக்கு பறிச்சேன்னு என்னைய பிடிச்சு பேசிட்டு போறாங்க மாமா. என்ன என்ன சத்தம்? வேலை எதுவும் ஆனப்படல, சத்தம் தான் கேக்குது ரொம்ப நேரமா. இப்ப பொம்பளை இப்படியா சிரிச்சு சிரிச்சு பேசுவா? 4 பேர் பார்த்தாங்கன்னா காரி துப்புவாங்க. அது ஒண்ணும் இல்லத்த, இந்த இன்னும் சாப்பாடு செஞ்சு கொடுக்கலையா, அம்மாவும் அப்பாவும் பசியா இருப்பாங்களேன்னு கேட்டாரு. அதான் அப்பா அத்தா பசியா இருப்பாங்களேன்னு சொல்லி என் மாமன் கேட்டிருப்பான். நீ ஏன் செய்யணும் எதுக்கு செய்யணும்னு சொன்னியே? அப்படியெல்லாம் ஒண்ணும் கேட்கலையத்த. இந்தாங்க மாமா, இந்த வாழைப்பூவை உரிச்சு வைங்க, நான் அப்பளம் பறிக்கிறேன். அட ஆண்டவா கடவுளே, நல்லா இருக்கு இல்ல இது? ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. ஏமா இந்த வீட்டு வேலை செய்யறதுக்கா உனக்கு 4 ஆளு தேவைப்படுதே. இதுக்காண்டி தான் நேத்து உன் புருஷங்காரன் என் பொண்டாட்டி ஒண்டியே கறந்து கஷ்டப்படுற, யாரும் ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்கிறீங்களேன்னு எங்க கிட்ட பேசிட்டு போனானா? நல்லா சொல்லி கொடுத்துருப்ப போல இருக்கு. பரவாயில்ல அம்மா, பரவாயில்ல. அவதான் சொல்றானா, வாங்கி வச்சுக்கிட்டு உக்காந்துருக்கான் பாத்தியா? குடுடா எங்க. சரி விடுங்க, யாராவது ஒருத்தவங்க செஞ்சு கொடுங்க. என்ன இப்ப ஏங்க அதை உங்க அம்மா கிட்டே கொடுங்க, அவங்களே பூவை பறிச்சு கொடுத்துருவாங்க. இவரு இப்படி கோச்சுக்கிட்டு போறாரு. இந்தாங்க குடிங்க.
கவர்மெண்ட்டுக்கார பயிலுக்கு ஒரு நாள் பொறுப்பு கிடையாது. ஞாயிற்றுக்கிழமாவது கடையை காலையில திறக்கிறான பாரு, அப்ப கூட 12 மணி வரைக்கும் காத்திருக்க வச்சிருக்கான். ஒரு பாட்டில வாங்குறதுக்குள்ள போதும் போதும் ஆகுது.
என்ன என்ன
வசந்தியே, வசந்தியே, என்னம்மா என்ன என்ன எதுக்கு கண்ணை கலங்கிக்கிட்டு வந்து நிக்கிற? என்னாச்சு? என்ன ஆச்சுன்னு சொல்லு.
அந்த பாவி பையன் இருக்கானே, என்னை அடிச்சு அனுப்பிட்டானே. அவன் அடிச்சதை கூட நான் தாங்கிப்பேன். நான் அந்த கிழவி இருக்கா பாரு, அவன் என் முடிய பிடிச்சு வெளியே தள்ளி கதவை சாத்திட்டானே.
என்னம்மா சொல்ற? என்ன சொல்ற? அடிச்சு அனுப்பிட்டாங்களா உன்ன? எதுக்கு? எதனால?
நான் ஒண்ணுமே செய்யலனே, நான் எதுவும் செய்யல. ஒண்ணும் செய்யாம இருக்கிறதால தானே உன்னை அடிச்சு துரத்துனாங்க. ரொம்பலனா இப்படி இருக்கணும் மட்டும் என்னமா உண்மையை ஒத்துக்கிறா பாரு. சும்மா இருங்க சித்த, அப்புறம் அவரு எதுவும் உங்ககிட்ட பேச போறாரு.
என்ன என்ன இதெல்லாம் நீங்க கேட்க மாட்டீங்களா? உன் குழந்தையோட மகன் தானே அவரு, இதுக்கு என் தங்கச்சி எப்படி அடிச்சு அனுப்புனாரு? என்னவா அவருக்கு?
என்ன அவங்க குடும்ப பிரச்சனை, அதுல நீங்க போய் எதுக்கு தலையிடுறீங்க? புருஷன் பொண்டாட்டி நீங்க அடிச்சுக்குவாங்க பிடிச்சுக்குவாங்க, நாளைக்கு ஒண்ணு குடிக்குவாங்க, அதையெல்லாம் நீங்க எதுவும் கேட்காதீங்க.
அது எப்படி அது எப்படி அது எப்படி கேட்காம இருக்க முடியும்? யாருக்கா என் தங்கச்சிக்கு? இந்த பாரு, நாளைக்கு உன்னை என் ராசு மச்சான் அடிச்சாலும் நான் கேட்பேன். இல்ல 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 இல்ல, அவனுக்கு இப்படியே விடக்கூடாது. ஒரு வாரமா வேலை கூட போகலையாம பாரு, புள்ள எப்படி மெலிச்சு மெலிச்சு பாரு. ஏதோ மாமா எங்க? இந்த மாமா மண்டையை உடைக்கணும் முதல்ல. அவர் தானே என் தங்கச்சி அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாரு. சாமி அவ ஆசைப்பட்ட மாதிரி அந்த நெட்ட பணக்கே கட்டி வச்சிருக்கலாம்.
அந்த உங்காச்சி இந்த குடும்பத்துல போனதாலதான் இந்நாள் வரைக்கும் காலத்தை ஓட்டுற. தான் செல்லத்தாய் மாவன் நட்டப்ப வீட்டுக்கு மட்டும் போயிருந்தா நாளா நாளே வீட்டுக்கு ஓடியாந்துருப்பா பாத்துக்க. நட்ட பணக்கு கட்டி வைக்கலையா? நட்ட பணக்கு எப்ப நடந்த கதையை எப்ப பேசுறான் பாரு. ஏலே, உன் தங்கச்சி நல்லபடியா கல்யாணம் பண்ணி ரெண்டு பிள்ளைய தானே பெத்துக்கிட்டா, அப்புறம் என்ன இப்ப நட்ட பணம் இருக்கிற? அவன் ஆத்தா காதுல விழுந்துச்சு, அவ்வளவுதான் பாத்துக்க.
என் வாழ்க்கையும் கெடுத்துட்டு என் தங்கச்சி வாழ்க்கையை நீங்க கெடுத்துட்டீங்க. ஆத்தா அப்ப இருந்திருந்தா எங்களுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்குமா? அத்தை மாமனை சொல்லி உங்ககிட்ட வந்ததால எங்களுக்கு என்னென்ன பண்ணணுமோ எல்லாத்தையும் நீங்க பண்ணிட்டீங்க.
என்னடா அப்படி கெடுத்து விட்டாரே? என் புருஷன் அப்படி என்ன உங்க வாழ்க்கையை கெடுத்து விட்டாரே? நீ குடிச்சு குடிச்சு ஒரு பக்கம் குடிச்சாரா போயிட்டு என் மவ வாழ்க்கையை அழிக்கிற. உன் தங்கச்சி ஊர் முழுக்க கடனை வாங்கி ஊதாரியா அந்த பையன் வாழ்க்கையை அழிக்கிறா. இதுல எங்களை குறை சொல்றீங்களா? என்ன இது, பேசாத இருங்க. இல்லம்மா, இவன் கேட்க கேள்விக்கு பதில் சொல்லிதானே ஆகணும். ஆத்தா அப்பா இல்லாம ரெண்டு அனாதையா நிக்கும் பொழுதே என் புருஷன் தானே எடுத்து வளர்த்தாரு. அந்த நன்றி கொஞ்சமாவது இருக்கா வேற இவனுக்கு? இவனை வளர்த்து ஆளாக்கி விட்டது மட்டும் இல்லாத இவனுக்கு நகை நட்டு போட்டு வண்டி வாங்கி கொடுத்து என் மவளையும் கட்டி கொடுத்தா இவன் பேசுறான் பாரு பேச்சு. இந்த பாருட்டி வசந்தி, மறுவாதியா வீட்டுக்கு போயிட்டு சொல்லிவிட்டேன். மாமியார் சண்டை, மாமனார் சண்டை, புருஷன் சண்டை, நீங்க வந்த விளக்கு மத்த பிஞ்சு போயிடும் பிஞ்சு.
என்ன என்ன அத்தை, எத்த, என்ன என்ன நீங்க பேசுறதெல்லாம் சரியில்லை அத்தை. என் தங்கச்சி அவன் அடிச்சு அனுப்ப மாதிரி உங்க பொம்பளை நான் அடிக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்?